கோவை ராயல் கேர் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை மற்றும் கோவை மாநகர போக்குவரத்து காவல்துறை சார்பாக ஹெல்மெட் அணிவதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கண்களை கட்டிக்கொண்டு கருப்பு முகமூடி அணிந்தபடி இருசக்கர ஆம்புலன்ஸ் வாகனத்தை போக்குவரத்து நெரிசல் மிகுந்த பகுதியில் மேஜிக் கலைஞர் ஒட்டினார் கோவை ராயல் கேர் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையின் தலைவர் மருத்துவர் மாதேஸ்வரன் ஆலோசனையின் பேரில் மருத்துவமனை சார்பாக கோவையில் தொடர்ந்து சாலை பாதுகாப்பு தொடர்பான நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன இதன் ஒரு பகுதியாக கோவை காந்திபுரம் பகுதியில் ராயல் கேர் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை மற்றும் கோவை மாநகர போக்குவரத்து காவல்துறை சார்பாக இணைந்து ஹெல்மெட் அணிவதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது நிகழ்ச்சியில் கோவை மாநகர காவல்துறை ஆணையர் பாலகிருஷ்ணன் போக்குவரத்து துணை ஆணையர் ரோஹித் நாதன் ராயல் கேர் மருத்துவமனையின் தலைமை செயல் அலுவலர் மருத்துவர் மணி செந்தில்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர் நிகழ்ச்சியில் பிரபல மேஜிக் கலைஞர் தயா கண்களை மூடிக்கொண்டு கருப்பு முகமூடி அணிந்தபடி ராயல் கேர் மருத்துவமனையின் இருசக்கர சக்கர ஆம்புலன்ஸ் வாகனத்தை இயக்கினார் போக்குவரத்து நெரிசல் நிறைந்த காந்திபுரம் பகுதியில் இருந்து கிராஸ்கட் சாலை வடகோவை வழியாக ஆரஸ்புரம் மாநகராட்சி கலையரங்கம் வரை சென்றார் இதுகுறித்து கோவை மாநகர காவல்துறை ஆணையர் பாலகிருஷ்ணன் கூறுகையில் கண்களை கட்டிக்கொண்டு முகமூடி அணிந்து இருசக்கர வாகனம் ஓட்டுவது என்பது தகுந்த பயிற்சி இருந்தால் சாதிக்கலாம் என்று கூறிய அவர் ஆனால் ஹெல்மெட் அணியாமல் மது அருந்தி வாகனம் இயக்கினால் எவ்வளவு பயிற்சி இருந்தாலும் அது பாதுகாப்பானது அல்ல என்பதை பொதுமக்கள் உணர வேண்டும் என்பதற்காக இதுபோன்ற நிகழ்வு நடைபெறுவதாக தெரிவித்தார் குறிப்பாக இளைஞர்களுக்கு இதுபோன்ற விழிப்புணர்வு அதிகம் ஏற்பட வேண்டும் என குறிப்பிட்ட அவர் ஹெல்மெட் மற்றும் சீட் பெல்ட் அணிவது மிக முக்கியம் என தெரிவித்தார் மேலும் பெற்றோர்களும் பதினெட்டு வயது நிரம்பாதவர்களுக்கு வாகனங்களை வாங்கிக் கொடுப்பதை நிறுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்ட அவர் பதினெட்டு வயதுக்கு கீழ் உள்ளவர்கள் வாகனங்களை இயக்கினால் அவர்களது பெற்றோர்கள் மீது போக்குவரத்து சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்தார் விழிப்புணர்வு நிகழ்ச்சி வருடம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கின்றது இன்று கோவை மாணவரிலிருந்து உலகம் முழுவதும் பிரசித்தி பெற்ற மெஜிஷியன் தயா என்பவர் இன்று கண்ணை கட்டிக்கொண்டு இங்கிருந்து காந்திபுரத்திலிருந்து ஆரஸ்புரம் வரைக்கும் பைக்கில் இருசக்கர வாகனத்தில் சென்று அதன் மூலமாக போக்குவரத்து விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்றார் இதனுடைய லாஜிக் என்ன அப்படின்னா மேஜிக் அப்படிங்கிறது பயிற்சி பெற்று செய்யக்கூடிய ஒன்று அதே போல் இவர் வந்து இந்த கண்ணை கட்டி போகிறதுக்காக பயிற்சி எடுத்து இன்று விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்றார் இதன் மூலமாக வாகன ஓட்டிகளுக்கு மக்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி கண்ணை கட்டி கொண்டு கூட பயிற்சி எடுத்தால் விடலாம் ஆனால் ஹெல்மெட் போடாமலோ அல்லது மது அருந்தி கொண்டு வாகனம் ஓட்டினாலோ எவ்வளவு பயிற்சி இருந்தாலும் அது பாதுகாப்பானது அல்ல என்ற ஒரு தகவலை எந்த ஒரு செய்தியை சொல்வதற்காக இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது இதன் மூலமாக கோவை மாநகர காவல்துறை பொதுமக்களுக்கு குறிப்பாக இளைஞர்களுக்கு சொல்லக்கூடிய தகவல் ஹெல்மெட் அணிவது அதே போல் கார்களில் சீட் பெல்ட் அணிவது ரொம்ப முக்கியம் இந்த ரெண்டும் இல்லை அப்படின்னா நாம் எந்த நம்முடைய உயிருடைய பாதுகாப்பு நம்முடைய கையில் இல்லை அப்படிங்கிறத உணரணும் அதே போல் ட்ரங்க் அண்ட் மது அருந்தி கொண்டு கொண்டு வாங்கின போட்டது குறிப்பாக இளைஞர்கள் முழுமையாக தவிர்க்க வேண்டும் அது எந்த காலத்திலும் ஒரு பாதுகாப்பான ஒரு செயல் அல்ல என்பதை உணர வேண்டும் அதே போல் பெற்றோர்களும் பதினெட்டு வயதுக்கு கீழே உள்ள குழந்தைகளுக்கு வாகனங்களை கண்டிப்பாக டூ வீலரில் வாங்கி கொடுக்கக்கூடாது ஏன்னா பதினெட்டு வயசில் லைசன்ஸ் வாங்கினதுக்கு அப்புறமா தான் வாகனங்களை பயன்படுத்துறதுக்கு அனுமதிக்கணும் அதை மீறி ஏதாவது பெற்றோர்கள் பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ள குழந்தைகளுக்கு சிறுவர்களுக்கு சிறுமிகளுக்கு வாகனங்கள் ஓட்டுவதற்கு கொடுத்தால் அவர்கள் மீதும் போக்குவரத்து சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்கப்படும் அதே கோவை மாநகரில் விபத்துகளை தடுப்பதற்காக பல்வேறு மனிதர்கள் குறிப்பாக சமீப காலங்களில் நடந்த ஒரு சில விபத்துகளை கோவையில் நடந்த விபத்துகள் மற்ற பகுதிகளில் நடந்த விபத்துக்களை எல்லாம் வைத்து அதன் மூலமாகவும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருவோம் குறிப்பாக ஒரு சில ஒரு ஒரு மாதத்துக்கு முன்பு இந்த பகுதியில் ஒரு பஸ் வந்து கண்ட்ரோல் இல்லாமல் போய் நிறைய பேரை காயப்படுத்திடுச்சு அது அந்த சம்பவம் தொடர்பாக தனியார் பஸ்ஸு கவர்மெண்ட் பஸ்ஸு உங்களுடைய எல்லாருக்கும் டிரைவர்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுகிறது இதுபோல் எங்கேயோ இல்லை ப எங்கேயோ எங்கே ஒரு சம்பவம் நடந்தாலும் அதன் அடிப்படையில் விழிப்புணர்வு பொதுமக்களுக்கு தொடர்ந்து ஏற்படுத்த இப்போ அந்த மேஜிக்கு இதில் நம்ம முன்னாடி ஒன்று செஞ்சு காமிச்சாரு அதாவது பிளேயிங் பார்ட்ஸ் பிளேயிங் பார்ட்ஸை நம்ம கண்ணு முன்னாடியே வச்சே நமக்கு தெரியாமல் அதில் திறமையின் மூலமாக மாற்ற முடியும் அவங்க என்ன விரும்புகிறாங்களோ அதை செய்ய முடியும் அப்படி இருக்கும்போது நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் எங்கேயோ இருந்து ஆட்டி பிடைக்கக்கூடிய ஆன்லைனில் இருக்கக்கூடிய சூதாட்டங்கள் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஏமாற்று வேலை அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய வகையில் இந்த விழிப்புணர்வு செய்யப்பட்டது அதை கண்கூடாக பார்க்கக்கூடிய மேஜிக்கில் எப்படி நம்ம கண்ணு முன்னாடியே நமக்கு தெரியாமல் அவங்க விரும்புகிறத செய்கிறாங்களோ அதே போல் அதை விட பல மடங்கு இந்த ஆன்லைன் இது மூலமாக அவங்க ஏமாற்ற முடியும் அப்படிங்கிறத ஒன்று உணர வேண்டும் என்பதற்காக இந்த விழிப்புணர்வு இல்ல அப்படி சொல்ல முடியாது இப்ப கேரளாவில் அவங்க ஒரு வகை வழிமுறையில நம்ம பண்றாங்க அவங்க நம்ம கோவை மாநகரை பொறுத்த வரைக்கும் நமக்கு செக் போஸ்ட்லேயே கேமராக்கள் இருக்கிறது அங்கேயே வந்து வயலேஷன் அங்கேயே பிடிக்கிறோம் அதே போல் இங்கே கோவை மாநகருக்குள்ளே வந்தாலும் பல்வேறு இடங்களில் ஆட்டோமேட்டிக் நம்பர் பிளேட் ரெகனேஷன் சிஸ்டம் இருக்குது அது அது மூலமாக ஆயிரக்கணக்கான வழக்குகள் தொடர்ந்து பதிவாகி இப்போ இதில் ரிப்பீட் அஃபண்டஸ் யார் யார் அப்படிங்கிறத பார்த்து அவங்களுக்கு அவங்க மேற்கொண்டு வாகனங்களை ஓட்டுறதுக்கு என்னென்ன தடை விதிக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம இப்போது ஸ்டடி பண்ணிகிட்ருக்குறோம் அதுவும் பண்ணிருக்கிறோம் இப்போ வந்து வயலைஷன் ஒவ்வொரு வயலைஷனையும் இண்டிவிஜுவல் வயலைஸ்னா அட்ரீட் பண்ணி கேஸஸ் போட்டுட்டு இருக்கிறோம் இப்போ அடுத்த கட்டமாக ரிப்பீட் ஆஃப் ஏற்கனவே வழக்குங்களில் சம்மந்தப்பட்டவர் திருப்பி அதே மாதிரியான வழக்குகளில் இருக்கும் அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ ஸ்டடி பண்ணிட்டு இருக்கும் விசாரணை தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது புலன் விசாரணை தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது அதில் கண்காணிப்பு கேமராக்கள் அதே போல் சம்பவத்தை நடந்தப்ப அந்த பகுதியில் இருந்தவங்க அதை பற்றிய தகவல் இப்போ ட்ரக் அனலைசர் மூலமாக பிடிச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் இளைஞர்கள் பயன்படுத்துறதா சொல்லி தகவல் வந்துருக்குது இப்போ நேரடியாக வாகன தணிக்கையின் போது ட்ரக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு முயற்சிகள் எடுத்தாலும் அவங்கள விசாரணை பண்ணும்போது எங்க வர்றாங்க இதெல்லாம் வந்து பலவித தகவல்களை சேகரிக்கும் போது அவங்க ட்ரக் யூஸ் பண்ணிருக்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அது மாதிரி டிராஃபிக் ஆங்கிளில் வெஹிக்கிள் செக் பண்ணும்போது இந்த கோணத்துலேயும் நம்ம செக் ப்ராப்ளமே வந்து எல்லாரையும் நிறைய ப்ராப்ளம் தான் நிறைய பெல்ஸ் எல்லாம் கொடுத்துரு நிறைய வைக்ஸ் இல்லாமல் நிறைய போட்டுருக்காங்க அதனால அந்த